ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது malpoa appam எப்படி செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்காண்டி என்னென்ன வேணும் பார்ப்போம். Malpoa அப்பத்துக்காக வேண்டி இந்த கரண்டிலேருந்து அளவு எடுக்க போகிறேன் நான். இதிலேருந்து ஒரு கரண்டி மைதா, ஒரு கரண்டி அரிசி மாவு, ஒரு அரை கரண்டி ரவை, அதே மாதிரி அரை கரண்டி தேங்காய் போ துருவல், இந்த மூணு ஏலக்காயை பொடிச்சு போடுவோம். இந்த ஏலக்காயை போட்டாச்சு. இப்போ அப்ப அப்பத்துக்கு இது எல்லாம் சேர்த்து ரெண்டரை கரண்டி ஆயிருக்கு. நம்ம இதில் ஒன்றரை கரண்டி ஜீனி போடுறோம். போட்டு பால் பால் நம்ம எவ்வளோ வேணாலும் பூராமே பால்லே கரைச்சிடலாம், அல்லது தண்ணியிலையும் கரைக்கலாம். நம்ம பால் இருக்கிறதுனால பால்லே கரைப்போம் அப்படின்ட்டு கரைச்சி ஒரு மூணு மணி நேரம், குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது வைக்கணும். அப்போ தான் நல்லா வரும். பால்லாம் ஊற்றி நல்லா கட்டியாக கரைச்சிருவோம். அவ்வளோ இன்னும் தண்ணி கெட்டியாக இருந்தால் நம்ம இன்னும் தண்ணி ஊற்றணும். தண்ணி அல்லது பால் ஏதோ ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடணும். இது ஊறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இது நல்லா நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன், நல்லா ஊறியிருக்கு. இப்போ இதில் நீங்கள் ஒரு வாழைப்பழம் போட்டால் நல்லாயிருக்கும். வாழைப்பழம் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் வாழைப்பழம் போடுங்க. இதில் எல்லாமே போடலாம். கிஸ்மிஸ்ஸு, தேங்காய் துருவல் போட்டிருக்கு, வேறு இந்த முந்திரி முந்திரி பருப்பு உடச்சி எல்லாம் போடலாம். வறுத்தோ வறுக்காமலோ உடச்சி போடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சட்டி காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றி சுட போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கரண்டியில் எடுத்து இதை வந்து தீயை வந்து சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு பெரிய சட்டினா ரெண்டு மூணு ஊற்றி எடுக்கலாம். சின்ன சட்டி வச்சுருக்கேன், ஒவ்வொன்றா ஊற்றி எடுப்போம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் இங்கிட்ட இங்கிட்டு திருப்பி போட்டு அப்படியே எடுத்துருவோம். அடுத்து ஊற்றுவோம்.
நேயர்களே பாருங்கள், சுடுது. இந்த மாதிரி ஃப்ளப்பியாக இருக்கணும் இப்படி.